அண்மையில் மதிமுக பொதுச் செயலர் வைகோ ஒரு பேட்டி அளித்தார். அதில் பட்டியலின தமிழனுக்கு வீடு கட்டி கொடுத்ததாக கூறி மல்லை சத்யா யார் என்று மறைமுகமாக அடையாளப்படுத்தினார். திராவிட இயக்கத்தின் இந்த சாதிய சிந்தனை எப்போதிலிருந்து வருகிறது என்பதை இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாருங்கள், பதிவுக்குள் செல்வோம். மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை 1993ஆம் ஆண்டு முக ஸ்டாலின் அரசியலுக்கு தலையாக இருப்பார் என்னும் நிலை வந்தபோது தன்னை விடுதலை புலிகள் மூலம் கொல்ல முயல்வதாக கூறி திமுகவிலிருந்து வெளியேற்றினார் கருணாநிதி. சரியாக 32 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது இது. 2025ஆம் ஆண்டான இப்போது பிரபாகரனுக்கு ஒரு மாத்தையா போல் எனக்கு ஒரு மல்லை சத்யா என்று மல்லை சத்யா மீது குற்றம் சாட்டி மல்லை சத்யாவை மதிமுகவிலிருந்து வெளியேற்றும் முயற்சி நடைபெற்று வருகிறது. கருணாநிதி வைகோ மீது கொலைப்பழி சுமத்தப்பட்ட போது 1000 ஈட்டிகள் என் நெஞ்சில் பாய்ந்தது போல் உணர்கிறேன் என்று வைகோ கதறி கதறி அழுதார். அந்த கொடுஞ்சொல்லை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இப்போது போன்று சமூக ஊடகங்கள் அப்போது இல்லாத காரணத்தால் அந்த காட்சியை நம்மால் வீடியோவாக காட்ட முடியவில்லை. ஆனால் இன்று மல்லை சத்யா அது போன்ற அழுகையை புதிய தலைமுறைக்கு அளித்த பேட்டியில் கண்டபோது அன்று வைகோ அழுததுதான் கண்முன் வந்து போயின. இந்த காட்சியை பாருங்கள்.
துரோகின்னு சொன்னதுக்கு பதில் கொஞ்சம் விஷம் கொடுத்து கொன்றிருக்கலாம் அப்படின்னு நீங்க அறிக்கையில பயன்படுத்தின வார்த்தைகள் பார்த்தேன்.
இன்று மல்லை சத்யா எப்படி அழுகிறாரோ அதே போல்தான் அன்றும் வைகோ அழுதார், கதறினார், துடித்தார். எந்த வாரிசு அரசியலை எதிர்த்து வைகோ தனி கட்சி கண்டாரோ அதே வாரிசு அரசியல்தான் இப்போது மல்லை சத்யாவை வெளியேற்றுவதற்கும் முயல்கிறது. தன் குடும்பம் தழைப்பதற்காக தொண்டர்களை பலியிடும் திராவிட கட்சிகள் தொண்டர்கள் பக்கம் இருந்ததாக வரலாற்றில் எந்த சான்றுகளும் இல்லை. பெரியாரிடமிருந்து அண்ணா பிரிந்தபோது பெரியார் துரோகி என்ற பட்டத்தை அண்ணாவுக்கு கொடுத்து என்னை கொலை செய்ய ஒரு குள்ள உருவம் முயல்வதாகவும் அண்ணாவை குறிப்பிட்டு விடுதலையில் எழுதினார். மேலும் திமுகவினரை கண்ணீர் துளிகள் என்றும் கண்டபடி வசைபாடினார். பதிலுக்கு திமுகவினரும் பெரியாரை பார்த்து வயோதிகத்தில் வாலிபம் திரும்புகிறதா, வாரிசுக்காக கல்யாணமா, தொண்டர்கள் எல்லாம் இலக்காரமா என்றெல்லாம் பெரியார் மணியம்மை திருமணத்தை காரணம் காட்டி கடுமையாக வசைபடினார்கள். திமுக வளர்ந்து வரும் நேரத்தில் அக்கட்சியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காகவே பெரியார் காங்கிரஸை ஆதரிக்க தொடங்கினார். திமுகவுக்கு என்னென்ன தொந்தரவுகள் கொடுக்க முடியுமோ அந்தந்த வகையில் பெரியார் தொல்லைகள் கொடுத்தார். திமுக தொடங்கி 11 ஆண்டில் அந்த கட்சி ஒரு பெரிய பிளவை சந்தித்தது. 1961ஆம் ஆண்டு பெரியாரின் அண்ணன் மகன் EVK Sampath கருத்து வேறுபாட்டால் திமுகவிலிருந்து பிரிந்தார். பின்னர் தமிழ் தேசிய கட்சி என்ற கட்சியை தொடங்கினார். தமிழ் தேசியம் என்று சொன்னதாலோ என்னவோ அந்த கட்சியை திமுகவினர் வளரவிடாமல் செய்தனர். பின்னர் EVK சம்பத்தும் கண்ணதாசனும் காங்கிரஸில் கலந்து கரைந்து போயினர். அதன் பிறகு அடுத்த 11 ஆண்டில், அதாவது 1972ஆம் ஆண்டு எம்ஜிஆருக்கு எதிராக சினிமாவில் மூகா முத்துவை கொண்டு வந்து எம்ஜிஆரை போன்ற சாயலில் நடை, உடை, பாவனையில் மூகா முத்துவும் நடித்தார். இது எம்ஜிஆருக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. அப்போது திமுகவின் பொருளாளராக இருந்த எம்ஜிஆரிடமிருந்து கட்சி பணத்தை பெற்று கருணாநிதி படம் எடுத்ததாகவும் அதற்காக எம்ஜிஆர் கணக்கு கேட்டதாகவும் இது பிடிக்காமல் கருணாநிதி எம்ஜிஆரை வெளியேற்றினார் என்றும் கூறப்படுவதுண்டு. உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்கு எத்தனை இடையூறுகள் தர முடியுமோ அத்தனை இடையூறுகளையும் அப்போது பதவியில் இருந்த கருணாநிதி கொடுத்தார். ஆனால் அவை அனைத்தையும் முறியடித்து அந்த படம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து திரையரங்குகளிலும் வெற்றிகரமாக ஓடியது. அதன் பிறகு எம்ஜிஆர் அதிமுக என்ற தனி கட்சியை தொடங்கி தான் உயிரோடு இருக்கும் வரை கருணாநிதியை பதவிக்கு வர முடியாமல் பார்த்து கொண்டார் எம்ஜிஆர். அதற்கு பிறகு சுமார் 21 ஆண்டுகள் கழித்து 1993ஆம் ஆண்டு வைகோ வெளியேற்றப்பட்டார். இப்படி திமுகவிலிருந்து அதிமுக, மதிமுக என கட்சிகள் பிறந்தன. ஆனால் இவர்களின் அத்தனை பிளவுகளிலும் அவர்கள் பயன்படுத்தும் சொல் பயன்பாடு துரோகி என்பதாகும். இது பெரியாரில் தொடங்கி இன்று வைகோ வரை தொடர்கிறது. கட்சியில் இருக்கும் வரை உத்தமராக தெரியும் ஒருவர் கருத்து வேறுபாட்டால் பிரிந்து போனால் துரோகி பட்டத்தை கொடுப்பது திராவிட இயக்கத்துக்கே உள்ள கலை. வைகோ அண்மையில் ஒரு பேட்டியில் கவிஞர் குடியரசுவுக்கு தனி வீடு கட்டி கொடுத்ததாகவும் மேலும் சில பட்டியலின சகோதரர்களுக்கு வீடு கட்டி கொடுத்ததாகவும் சொல்லி காட்டினார். நெருக்கமாக இருக்கும்போது ஓர் உதவி செய்வதும், பிரிவு வந்து பிரிந்து போகும்போது அந்த உதவியை சொல்லி காட்டி கேலி செய்வதும் திராவிட இயக்கத்துக்கு கைவந்த கலை. சாதியை ஒழிப்பதாக கூறிக்கொள்ளும் இவர்கள் நேரம் வரும்போதெல்லாம் சாதிய குறியீட்டால் அவர்களை சமுதாயத்தில் அடையாளப்படுத்துவார்கள். இது திராவிட இயக்கத்தினர் செய்யும் தொடர் செய்கையாகும். இப்போது வைகோ சொன்னதன் மூலம் மல்லை சத்யா பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்பதை இந்த உலகுக்கு அடையாளம் காட்டினார். உண்மையில் மல்லை சத்யா பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்பது வைகோ சொன்னதற்கு பிறகுதான் பொதுமக்களுக்கு தெரிய வந்தது.
சாதியை ஒழிப்பதாக கூறிக்கொள்ளும் திராவிடத்தின் நெஞ்சுக்குள் சாதிய உணர்வு எந்த அளவுக்கு இருந்து வருகிறது என்பதையே இது வெளிப்படுத்துகிறது. விடுதலை சிறுத்தைகள் பொது தொகுதியை கேட்டபோது நீங்களெல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா என்று கருணாநிதி கேட்டதாக விசிகாவை சேர்ந்த ரவிக்குமார் கூறியுள்ளார். சாதி ஒழிப்பதற்காக போராடுவதாக கூறிக்கொண்ட கருணாநிதி விசிக பொது தொகுதியில் போட்டியிட அனுமதித்திருந்தால் அவர்களுடைய சாதிய ஒழிப்பும் சமூக நீதியும் உண்மையானதாக இருந்திருக்கும். ஆண்டிமுத்து ராசா எனப்படும் ஆ ராசாவை பெரம்பலூர் தொகுதி பொது தொகுதியாக மாறிய போது உன் சொந்த தொகுதியிலேயே போட்டியிடு என்று அந்த தொகுதியிலேயே போட்டியிட வைத்திருந்தால் இவர்களின் சாதி ஒழிப்பு அர்த்தமுள்ளதாக இருந்திருக்கும். ஆனால் தனி தொகுதியான நீலகிரிக்கு மாற்றிய போதே இவர்களின் சாதி ஒழிப்பும் தோற்று போனது. இது குறித்து ஆ ராசாவே கூட சுயமரியாதை பாதிக்கப்பட்டு தலைமையிடம் கேள்வி கேட்டதாக தெரியவில்லை. ஏன் ஆ ராசா என்றால் தனி தொகுதியில்தான் போட்டியிட தகுதி பெற்றவரா என்பதும் தெரியவில்லை. இன்றும் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு என்றால் சிதம்பரம் தனித்தொகுதியும் விழுப்புரம் தனித்தொகுதியும் மட்டும் ஒதுக்குகிறார்களே தவிர பொது தொகுதியை ஒதுக்கியதாக வரலாறு இல்லை. இனிமேலாவது ஒதுக்குவார்களா என்பதும் தெரியவில்லை. ஒருவேளை இது போன்ற விமர்சனங்கள் எழும்போது ஒப்புக்காக பொது தொகுதியை ஒதுக்கவும் வாய்ப்பு உண்டு. இது எதிர்காலத்தில் மட்டுமே நடக்கக்கூடியதாகும். அமைச்சரவையில் கூட ஆதி திராவிட நலத்துறையை தாண்டி பெரிய பதவி எதுவும் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை கொடுத்ததில்லை. மணியரசன், சீமான் போன்ற தமிழ் தேசியவாதிகள் கேள்வி எழுப்பிய பிறகே வேறு வழி இல்லாமல் கோவி செழியனுக்கு உயர்கல்வித்துறை ஒதுக்கப்பட்டது. ஆரிய பெண்மணி என்று திமுகவால் வர்ணிக்கப்பட்ட ஜெயலலிதா கூட தலித் ஏழுமலை என்னும் பட்டியலின தமிழனை திருச்சி தொகுதி போட்டியிட வைத்து வெற்றி பெற வைத்தார். மேலும் தனபால் என்னும் பட்டியலின தமிழனை உணவுத்துறை அமைச்சராகவும் சபாநாயகராகவும் அமர்த்தி அழகு பார்த்தார். அந்த ஆரிய பெண்மணி ஜெயலலிதாவுக்கு இருந்த சாதியற்ற மனநிலை கூட இந்த திராவிடர்களுக்கு இல்லை என்பது வருத்தத்திற்குரியதே. மேடையில் சாதி ஒழிப்பை பேசுவதும் நடத்தையில் சாதிய சிந்தனையோடு நடப்பதுமான ஒரு நடிப்பே திராவிடத்திலும் குடிகொண்டுள்ளது. இதற்கு பல வரலாற்று சான்றுகளை எடுத்துக் கூறலாம். இவர்களால் சாதிய கட்சி என்று வர்ணிக்கப்படும் பாட்டாளி மக்கள் கட்சி கூட பொதுச் செயலாளர் பதவியை ஒரு பட்டியலின தமிழனுக்குத்தான் என்றும் பொருளாளர் பதவி ஒரு சிறுபான்மை சமூகத்துக்குத்தான் என்றும் கட்சியின் அடிப்படை விதிகளிலேயே கொண்டு வந்து இன்று வரை அதை கடைபிடித்து வருகிறது. மத்திய அரசில் முதல் மந்திரி பதவி கிடைத்தவுடன் தலித் ஏழுமலை என்னும் பட்டியலின தமிழனைத்தான் அமைச்சராக்கி அழகு பார்த்தார் அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ்.
சாது வெறியர் என்று இவர்களால் வர்ணிக்கப்படும் டாக்டர் ராமதாசிடம் இருந்த சமூக நீதி கூட சமூக நீதியை காப்பதற்காக அவதாரம் எடுத்தவர்கள் போல் கூறிக்கொள்ளும் திராவிட இயக்கத்தாரிடம் இல்லாமல் போனது வியப்பான ஒன்று. சாதி ஒழிப்பும் சமூக நீதியுமே எங்கள் உயிர் மூச்சு என்று கூவிடும் திராவிட இயக்கத்தில் திராவிடத்தை தாங்கி எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றன. எந்த ஒரு கட்சியிலாவது பட்டியலின தமிழனுக்கு பொதுச் செயலாளர் பதவி வழங்கியது உண்டா என்றால் இல்லை என்பதே பதிலாக இருக்கும். பார்ப்பனர், குள்ளுகப்பட்டர் என்றெல்லாம் விமர்சிக்கப்பட்ட ராஜாஜியின் சுதந்திரத்திற்கு முந்தைய 1937ஆம் ஆண்டு அமைச்சரவையில் VI Munusamy Pillai என்னும் பட்டியலின தமிழனுக்கு வேளாண்மை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையை ஒதுக்கி அழகு பார்த்தார். திராவிட இயக்கம் தோன்றுவதற்கு முன்பே, அதாவது நீதி கட்சி காலத்திலேயே ராஜாஜி கடைபிடித்த சமூக நீதியை இவர்கள் வசதியாக மறைத்து விடுவார்கள். திராவிட இயக்கத்துக்கு மூல காரணம் பெரியார் என்பார்கள். ஆனால் பெரியாருக்கு முன்பே திராவிடம் என்ற சொல்லை பயன்பாட்டில் கொண்டு வந்த அயோத்திதாச பண்டிதரை வசதியாக மறைத்து விடுவார்கள். காரணம், அவர் பட்டியலின தமிழர் என்பதை தவிர வேறு என்னவாக இருக்க முடியும்? இதுவே அவர் ஒரு திராவிடராக இருந்திருந்தால் அவர்தான் முதல் தலைவர் என்பார்கள். தமிழன் என்பதால் இருட்டடிப்பு செய்துவிட்டு மேடைகளில் வசதியாக சமூக நீதி பேசி தமிழர்களை மயக்க நிலைக்கு கொண்டு செல்வார்கள். பெரியார் தான் படிக்க வைத்தார் என்பார்கள். ஆனால் பெரியாருக்கு முன்பே வாழ்ந்த அயோத்திதாச பண்டிதர், இரட்டைமலை சீனிவாசன், MC ராஜா போன்றோரை யார் படிக்க வைத்தார்கள் என்று எதிர்கேள்வி கேட்டால் பதில் இருக்காது. தமிழ்நாட்டில் பாஜக வந்துவிடும் என்று பூச்சாண்டி காட்டும் இவர்கள் ஜெயலலிதாவால் தமிழ்நாட்டில் தூக்கி எறியப்பட்ட பாஜகவை தாங்கி பிடித்து கூட்டணி வைத்து போட்டியிட்டு அமைச்சரவையில் இடம்பெற்று குஜராத் கலவரத்தின் போது RSS இயக்கம் திராவிட இயக்கம் போன்ற ஒரு சமுதாய இயக்கம் என்று கருணாநிதி கொடுத்த சான்றிதழை வசதியாக மறைத்து விடுவார்கள். இதனை யாராவது நினைவுபடுத்தினால் அவர்கள் ஆரிய அடிவருடி ஆகிவிடுவார்கள். ஆனால் இவர்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து என்றால் டெல்லி சென்று அமித்ஷாவிடம் சமரசம் பேசி தங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வராமல் பார்த்துக் கொள்வார்கள். ஆக திராவிட இயக்கம் சாதி ஒழித்த லட்சணம் இதுதான். அதன் வெளிப்பாடுதான் வைகோவின் மல்லை சத்யா குறித்தான பேட்டியின் வெளிப்பாடு. கட்சிதான் முக்கியம், கட்சிக்காக பெற்ற மகனையும் பலியிடுவேன் என்ற டாக்டர் ராமதாசின் போக்குதான் தமிழியம். மகன்தான் முக்கியம், மகனுக்காக தொண்டனையும் பலியிடுவேன் என்ற வைகோவின் போக்குதான் திராவிடம். முன்னது மனுநீதி சோழனுக்கு எடுத்துக்காட்டு, பின்னது பெரியாருக்கு எடுத்துக்காட்டு. உண்மை தமிழர்களே, உள்ளார்ந்து சிந்தித்து பாருங்கள், இவற்றுள் சமூக நீதி எங்கு இருக்கிறது என்று.